ஹாய்ங்க, ஸ்கூலில் கொடுக்குற சத்து மாவை வச்சு ரொம்பவே சூப்பரான கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸியாக, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு நான் ஒரு கப் சத்து மாவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு கால் கப்பை விட கம்மியாக தேங்காவை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் உள்ளே சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சத்து மாவுலேயே வந்து இனிப்போட டேஸ்ட்லாம் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. ஸோ ஒயிட் சுகர் வேண்டாம், நாட்டு சக்கரை எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொழுக்கட்டை பிடிச்ச அந்த பதம் வரும் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்ட்டு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்மளுக்கு பிடிச்சா அந்த பிடி வரணும். ஸோ அவ்வளோதான், இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிடலாம். பார்த்திங்களா சூப்பராக இருக்கா? இதை மீதி இருக்க எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போது சைட்லேயே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதுவுமே கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அவ்வளோதான், ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா அதுவே நல்லா வெந்துடும். அதோட ஸ்மெல்லு நல்லா வரும். அதுக்கப்புறமா நீங்கள் போய் எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், அந்த கலரே நல்லா சேஞ்ச் ஆகி சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும். அதே சமயம் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இப்போ எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். ஸோ இது ரொம்பவே ஹெல்த்தி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.